ஸோ நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை கொடுத்துட்டு நீங்கள் காசை ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். அந்த 2000 ரூபாய்க்கு நீங்கள் ப்ராடக்ட் வாங்கிட்டு நாங்கள் சொன்ன விஷயம் எதுவுமே சரியில்லை அப்படின்னா நீங்கள் காசை கொடுத்துட்டு கூட ப்ராடக்ட்டை கொடுத்துட்டு நீங்கள் காசை ரிட்டர்ன் வாங்கிக்கலாம் சார்.
Okay madam. ம்.
அந்த அளவுக்கு நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம். நம்மக்கிட்ட மினிமம் 2000லேருந்து இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். 2000 ரூபாய்க்கு 25 பேக்கெட் கொடுக்குறோம். இதில் நாங்கள் ஸ்லாப் வச்சிருக்கோம் சார். 2000 ரூபாய்க்கு 25 பேக்கெட்டு, ஒரு பேக்கெட்டோட காஸ்ட் 80 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். நீங்கள் 99க்கு சேல் பண்ணிக்கலாம்.
ம்.
123 ரூபா எம்ஆர்பிலேருந்து 24 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கஸ்டமருக்கே கொடுக்குறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கு இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் அந்த 25 பேக்கெட்டை கொடுப்பீங்க.
ஓகே மேடம்.
அதுக்கப்புறம் 50 பேக்கெட்டு, 100 பேக்கெட்டு.
இந்த ப்ராடக்ட் ஏன் யூஸ் பண்ணணும்? இப்போ இன்னொரு டவுட்னா, ஸோ வெளிநாட்டில் இந்த ப்ராடக்ட் இம்போர்ட் பண்ணுன்னு சொன்னீங்க. ஸோ நிறையா லாஸ்ட் 20 இயர்ஸாக ஸோ நிறையா நாப்கின் இருக்குது. ஸோ நீங்கள் இங்கேருந்து கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ இது எதனால்?
சார் மார்க்கெட்டில் நிறைய ப்ராடக்ட் இருக்கு, ஆர்கானிக்காவும் இருக்கு, ப்ளஸ் வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணியும் நிறைய ப்ராடக்ட் ரீசைக்கிள் மெட்டீரியல்ல பண்ணியிருக்காங்க. இதை ஏன் நான் இம்போர்ட் பண்றேன், வெளிநாட்டு நம்ம ஊர்லயே இல்லாத விஷயமா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு சார். நம்ம ஊர்ல எல்லாமே கிடைக்குது. பட் இதுல முக்கியமான விஷயம்னு பாத்தீங்கன்னா மாம் ஆனியான்ல ஆனியான் ஸ்டிப் இருக்கு.
ம்.
ஏன்னா இந்த ஆனியான் ஸ்டிப்பை வந்து நான் இங்க தயாரிக்க முடியாது. இப்போ ஒரு 1000 பெண்களை வச்சு நான் தொழில் முனைவரை உருவாக்கலாம், வாங்க நான் தயாரிக்கிறது சொல்லி கொடுக்குறேன் அப்படின்றது கிடையாது. இந்த நாப்கினை நாங்க இம்போர்ட் பண்ற காரணம் அந்த ஆனியான் ஸ்டிப். இது வந்து ஒரு மேற்கு ஐரோப்பால கண்டுபிடிச்ச பேட்டன் வாங்கின ஸ்டிப்பு. இது வந்து
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
ஓகே மேடம், இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்? ஸோ உங்களை பற்றி டீட்டெயில்ஸ் கொஞ்சம் அப்படியே சொல்லுங்கள் மேடம்.
வணக்கம், என்னோட நேம் கிருத்திகா. நான் வந்து காரைக்குடியில இருக்கேன்.
Okay madam. ஆ.
நான் மாம் ஆனியான் சானிட்டரி நாப்கினோட ஃபவுண்டர்.
ஓகே மேடம். இப்போ எனக்கு என்ன ஒரு டவுட்னா மேடம், ஸோ மாம்னு ஸோ இந்த பிஸ்னஸ்க்கு ஏன் நேம் வச்சிங்க?
ஒரு பெண் தான், ஒரு பெண் குழந்தைக்கு வந்து தாய் தான் வந்து எல்லாமே அவங்களுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அது ஆண் குழந்தையா இருக்கட்டும் பெண் குழந்தையா இருக்கட்டும், ஒரு தாய் தான் வந்து ஒரு அரவணைப்போட வளர்க்குறது.
Okay madam.
ஒரு குழந்தைக்கு நாப்கின் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா தாய் தான்.
ம்.
ஸோ அந்த தாயோட அன்போட நம்மளோட ப்ராடக்ட் தயாரிச்சிருக்கிறதுனால மாம் அப்படின்ற பேரு நாங்க வந்து வச்சிருக்கோம் சார்.
Okay madam. Okay madam. Okay madam. இப்போ இந்த பிஸ்னஸ் எதனால உங்களுக்கு வந்து தோணுச்சு? ஏதாவது இன்ஸ்பிரேஷன் இருக்கும். ஸோ அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ண முடியும் மேடம்?
கண்டிப்பா என்னோட வாழ்க்கையே வந்து ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங்கானதா இருந்தது.
ம்.
ஏன்னா எனக்கு வந்து நான் சின்ன வயசுல குழந்தையா இருக்கும்போது ஒரு 7th years 7 வயசுல வந்து என்னோட தாயை தவறிட்டாங்க.
Okay madam. ம்.
ஸோ என்னோட தாய் தவறினதுக்கு அப்புறமா ஒரு பெண்ணா இருந்து நான் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கும் போதுதான் அவங்களுக்கு எவ்வளோ சவால்கள் இருக்கு, அவங்களோட உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எந்த அளவுக்கு அவங்க ஒரு பெண் குழந்தைய ஆரோக்கியமா வளர்க்கணும் அப்படின்றதுக்காக நான் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி இன்னைக்கு இந்த பிஸ்னஸை தொட்டிருக்கேன்.
ம்.
ஏன்னா எவ்வளோ ப்ராடக்ட் இருக்கு, எவ்வளோ பிஸ்னஸ் இருக்கு, பட் மாம் ஆனியான் சானிட்டரி நாப்கின்றது என்னோட வாழ்க்கையில ஒரு அங்கமா இருக்கு. காரணம், எனக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க.
Okay madam.
அவங்களுக்கு தரமான நாப்கினை கொடுக்கணும், அவங்களோட உடல் ஆரோக்கியமும் அவங்களோட சுகாதாரத்தையும் பாதுகாக்கணுன்றதுக்காக தான் இந்த மாம் ஆனியான் சானிட்டரி நாப்கினை நான் கையில் எடுத்திருக்கேன்.
Okay madam.
இதை வந்து பிஸ்னஸ் வாய்ப்பாகவும் நிறைய பெண்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay madam.
So நிறைய பெண் தொழில் முனைவோரை நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே. இப்போ பிஸ்னஸ் வாய்ப்பான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா ஸோ நாங்கள் வந்து என்னென்ன கிரிட்டீரியா தேவை மேடம்?
சார், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா கிரைட்டீரியான்லாம் ஒன்றும் கிடையாது சார். அவங்க வந்து பெண் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு படைத்தல் ஒரு ஆற்றல் சக்தி. அவங்க பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க எந்த தொழிலை கொடுத்தாலுமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களால பண்ண முடியும்.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு தொழிலையும் தெரியக்கூடிய நுணுக்கங்கள் வந்து அவங்க தீவிரமா ஆராய்ஞ்சு பார்த்து தான் எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்க.
Okay madam.
அப்போ ஒரு நாப்கினை பத்தின விழிப்புணர்வு இன்னும் பெண்களிடையே ரொம்ப கம்மியா இருக்கு. இதுக்கு அடிப்படை தகுதின்னு பார்த்தீங்கன்னா இதை பத்தி பேசணும், மென்சுரல் ஹைஜீனை பத்தின நாலேஜை வந்து ஷேர் பண்ணணும்.
Okay madam. ம்.
ஃபர்ஸ்ட் அவங்க ஒரு கஸ்டமரா நம்ம கிட்ட இந்த ப்ராடக்டை வாங்கி, நாங்கள் கஸ்டமர்னு சொல்ல மாட்டோம், அவங்க எங்களோட குடும்ப உறுப்பினராக தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து அடிப்படை சுகாதாரம்ன்றது பார்த்தீங்கன்னா 13 வயசுக்கு அப்புறம் அவங்களுக்கு சுகாதாரமா பார்க்கறது மாதவிடாய். ஸோ அந்த மாதவிடாய் காலத்துல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக தான் நம்மளோட ப்ராடக்ட் இருக்கு.
Okay madam.
பெண்கள் தொழில் முனைவராக வரணும் அப்படின்னா கான்ஃபிடென்ட்டா இருக்கணும், நல்ல ஒரு போல்டா இருக்கணும். அவங்க ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் வந்து மெயினாக நம்ம சொல்லி கொடுக்குறோம். ஸோ வந்து யாரையும் டிபெண்ட் பண்ண தேவையில்ல.
Okay.
அவங்க படிச்சிருக்காங்க, சின்ன வயசுல இருந்து அவங்க நிறைய நாலேஜபிளா நிறைய கத்துக்கிறாங்க.
Okay madam.
ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ப்ராடக்ட் எடுத்து நல்லபடியா பண்ணலாம். இது வந்து நம்ம ஏரியா சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு 234 தொகுதியில தொகுதிக்கு ஒருத்தரா செலக்ட் பண்ணாங்க. அதுல வந்து நான் வந்து வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்டு அதுல வந்து நான் வந்து செலக்ட் பண்ணி நம்மளோட ப்ராடக்ட்டுக்காக கொடுத்துருக்காங்க.
Okay madam. ம்.
ஸோ அது போக சைவா அவார்டு பெங்களூர்ல கண்டக்ட் பண்ணாங்க 2024.
ம்.
அதுல வந்து மாம்பிரனர், பெஸ்ட் மாம்பிரனர் அப்படின்ற அவார்டும் எனக்கு கிடைச்சிருக்கு சார். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் என்னோட ப்ராடக்ட் MomAnion.
Okay madam.
அந்த அளவுக்கு இதுல நாங்கள் டெக்னாலஜியை யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து இந்தியாவில் வந்து தயாரிக்க பண்ண முடியாது.
Okay madam.
ஏன்னா இது வந்து ஒரு பேட்டன் ப்ராடக்ட், ஃபாரின்ல இருந்து இம்போர்ட் பண்ணி தான் கண்டெய்னரை நாங்கள் கொண்டு வரோம்.
ம்.
ஸோ அது வந்து ஒரு கண்டெய்னரா இங்கே கொண்டு வந்து மக்களுக்கு இதை பத்தின நாலேஜ் கொடுத்து ஒவ்வொரு பெண்களுக்கும் மாதவிடாய் சுகாதாரம்னா என்ன, ஏன் நாப்கினை வந்து ஒரு முக்கியமான பொருளா பாக்குறோம், 2 மணி நேரத்துக்கு மேல எந்த ப்ராடக்ட் எந்த நாப்கின் யூஸ் பண்ணாலும் அதுல வந்து பாக்டீரியா வளர்ந்து வளர ஆரம்பிச்சிடும்.
ஓகே மேடம். ம். ம். ம்.
ஸோ அப்படி ஒரு நாலேஜபிள் கொடுத்து நம்ம கொண்டு வந்ததுனால நம்மளுக்கு இந்த அவார்டெல்லாம் வந்து தானாவே கிடைச்சது சார்.
Okay madam. Okay madam. இப்போ உங்களை இப்போ காண்டாக்ட் பண்ணணும்னா ஸோ நம்ம வந்து ஆஃபீஸ் எங்கே இருக்குது மேடம்?
சார், எங்களோட ஆஃபீஸ் காரைக்குடியில இருக்கு.
ம்.
என்னோட நம்பர் வந்து 7540000452. இப்போ பிஸ்னஸா பண்ணணும், இதை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா எங்களை இந்த நம்பர்ல காண்டாக்ட் பண்ணுங்க.
Okay madam. ம்.
நிறைய தொழில் முனைவோருக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு, நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே மேடம். ஓகே, இப்போ இந்த நாப்கின் பற்றி நம்ம டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்க்கலாமா மேடம்?
கண்டிப்பா சார், போஸ்ட் மூலமாகவும் அனுப்பிட்டு இருக்கோம்.
ஓகே. ப்ராடக்ட் ஏன் யூஸ் பண்ணணும்? இப்போ இன்னும் டவுட்னா, ஸோ வெளிநாட்டில் இந்த ப்ராடக்ட் இம்போர்ட் பண்ணுன்னு சொன்னீங்க. ஸோ நிறையா லாஸ்ட் 20 இயர்ஸாக ஸோ நிறையா நாப்கின் இருக்குது. ஸோ நீங்கள் இங்கேருந்து கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ இது எதனால்?
சார், மார்க்கெட்ல நிறைய ப்ராடக்ட் இருக்கு, ஆர்கானிக்காவும் இருக்கு, பிளஸ் வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணியும் நிறைய ப்ராடக்ட் ரீசைக்கிள் மெட்டீரியல்ல பண்ணியிருக்காங்க. இதை ஏன் நான் இம்போர்ட் பண்றேன், வெளிநாட்டு நம்ம ஊர்லயே இல்லாத விஷயமா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு சார். நம்ம ஊர்ல எல்லாமே கிடைக்குது. பட் இதுல முக்கியமான விஷயம்னு பாத்தீங்கன்னா மாம் ஆனியான்ல ஆனியான் ஸ்டிப் இருக்கு.
ம்
ஏன்னா இந்த ஆனியான் ஸ்டிப்பை வந்து நான் இங்க தயாரிக்க முடியாது. இப்போ ஒரு 1000 பெண்களை வச்சு நான் தொழில் முனைவரை உருவாக்கலாம், வாங்க நான் தயாரிக்கிறது சொல்லி கொடுக்குறேன் அப்படின்றது கிடையாது. இந்த நாப்கினை நாங்க இம்போர்ட் பண்ற காரணம் அந்த ஆனியான் ஸ்டிப். இது வந்து ஒரு மேற்கு ஐரோப்பால கண்டுபிடிச்ச பேட்டன் வாங்கின ஸ்டிப்பு. இது வந்து anion far infrared magnetic nano silver chitin 5 வித தொழில்நுட்பத்தோட உருவாகி இருக்கு. நார்மலா கடையில விற்கிற பேடு சீப்பா தான் இருக்கும். பட் அதுல எந்த ஒரு ரீசைக்கிள் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளோடது பியூர் காட்டன்ல 9 அடுக்கு பாதுகாப்போட கொடுத்துருக்கோம். 5 வித தொழில்நுட்பத்தோட இருக்கிறதுனால அவங்களுக்கு 24 மணி நேரமும் பாதுகாப்பு கொடுக்குது. நார்மல் பேட்ல அது கிடையாது சார்.
Okay madam.
இன்னொன்னு ப்ளீச்சிங் இருக்கு, பெர்ஃப்யூம் இருக்கு, கெமிக்கல் இருக்கு. கர்ப்பப்பையில நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு அந்த மார்க்கெட்ல இருக்கக்கூடிய சந்தையில விற்கக்கூடிய நாப்கின் தான் காரணமா இருக்கு. நம்மளோட ப்ராடக்ட்ல ISO, FDA, CE certified இருக்கு. அதனால தரமும் நாங்க தரச்சான்றிதழும் வாங்கி தான் இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஃபியூச்சர்ல என்ன பண்ண போறோம்னா மருத்துவ துறையில இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட் கூட நாங்க கொலாபரேட் பண்ணி இதை பத்தின இன்னும் ஆர்டிகல்ஸும் இருக்கட்டும், இதை பத்தின நாலேஜ் இன்னும் மக்களுக்கு எந்த அளவுக்கு எங்களால புரிதல் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணி நாங்க இன்னும் சூப்பரா இந்த ப்ராடக்ட் கொண்டு போறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே மேடம். இப்போ இந்தியாவில் பார்த்தா ஏகப்பட்ட நாப்கின்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கும் இங்கே நீங்கள் ப்ராடக்ட் பண்ணுற நாப்கின்ஸும் ஸோ ஏதாவது ஒரே ஒரு ரீசன் ஸோ இதனால் பண்ணலாம்.
சார், அது வந்து ரீசைக்கிள் மெட்டீரியல் தேவையில்லைன்னு நம்ம தூக்கி போடுற விஷயத்துல இருந்து ப்ளீச் பண்ணி டயாக்சின்ற கெமிக்கல் வந்து அதுல இருக்கு சார்.
ம்
சார், டயாக்சின் chemical என்ன பண்ணும்னா 20 ஆண்டுகள் தொடர்ந்து அந்த நாப்கினை ஒரு குழந்தை யூஸ் பண்ணி 25 ஆண்டுகளுக்கு மேல போகும்போது PCOD, PCOS, irregular period, infertility, குழந்தையின்மை, கர்ப்பப்பையில புற்றுநோய், இந்த மாதிரி கிட்டத்தட்ட 28 வகையான பிரச்சனைகளுக்கு ஆளாகிறாங்க.
ஓகே,
அரிப்பு, எரிச்சல், தொந்தரவு, ஒயிட் டிஸ்சார்ஜ் இந்த மாதிரி. ஸோ அதுக்கு தீர்வா வேணும் அப்படின்னு பார்க்கும்போது தான், ஏன்னா நான் ஒரு பெண் குழந்தைக்கு தாய் அப்படின்றப்போ, 2 குழந்தைங்களுக்கு தாய் அப்படின்றப்போ எனக்கு இந்த ப்ராடக்டை எப்படி சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அந்த அரிப்பு இல்லை, இன்ஃபெக்ஷன் ஆகல, இச்சிங் இல்லை, ஸோ ஒயிட் டிஸ்சார்ஜ் இல்லை, பீரியட்ல வரக்கூடிய தொந்தரவுகள் இல்லை. ஏன்னா இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல எல்லாரும் அவசர உலகத்துல பெண்கள் வந்து வேலை பார்க்க போறாங்க. 24 மணி நேரம் அவங்களுக்கு டென்ஷன், ப்ரெஷர். அப்போ மாதவிடாய் காலத்திலயும் அவங்க சுகமான நாட்களா கடந்து போகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஆனியான் ஸ்ட்ரிப்பை இம்போர்ட் பண்ணி நம்ம இந்தியாவுக்கு MomAnion எங்களோட பிராண்ட்ல நாங்க கொண்டு வந்திருக்கோம். நாங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி இந்தியாவுக்கு எடுத்துட்டு வரோம் சார்.
டீட்டெயில்ஸாக சொன்னீங்க. இப்போ எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இதோட ப்ரைஸ் எப்படி? ஸோ நார்மலாக வந்து அன்றாட மக்கள், மிடில் கிளாஸ் மக்கள்லாம் இப்போ நம்ம இந்தியாவில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து எப்படி இதை ரீச் பண்ணி வாங்குவாங்க? ஏன்னா இதை விட கம்மி ப்ரைஸ்னு இருக்குது. ஸோ நீங்கள் இம்போர்ட் பண்ணுறீங்கன்னு சொல்றீங்க. ஸோ ரேட் அதிகமாக இருக்குமா?
இல்ல சார், நார்மலா நம்ம யூஸ் பண்ற பேடு வெறும் 30 ரூபா 40 ரூபாய்க்கு வாங்குறாங்க. பட் அதை யூஸ் பண்ற அந்த குவாண்டிட்டி வந்து அதிகமா இருக்கு. இப்போ ஒரு பேக்கெட் எடுத்தீங்கன்னா 6 பேடு 7 பேடு 30 ரூபா 40 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அவங்க கன்சியூம் பண்றது பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 பேடு வரைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ கிட்டத்தட்ட 25 பேடு யூஸ் ஆகும். ஒரு பிளாஸ்டிக் பேடு வந்து 4 பிளாஸ்டிக் கேரி பேக்குக்கு சமமா இருக்கு. அப்போ அது வந்து என்விரான்மெண்டலுக்கும் சேஃப்டி கிடையாது, அவங்களோட உடலுக்கும் அது ஆரோக்கியமா கிடையாது. எங்களோட ப்ராடக்ட் வெறும் 99க்கு கொடுக்குறோம். MRP 123 ரூபா, பட் 99க்கு சேல் பண்ண சொல்றோம். ஒரு பேக்கெட்ல 5 பேட் இருக்கும். அது பாத்தீங்கன்னா ஈவன் 24 ஹவர்ஸ் அந்த ஆன்டிபாக்டீரியலா இருக்கும். அது அப்சார்ப்ஷன் வந்து 12 ஹவர்ஸ் வரைக்கும் ஒரு பேடை யூஸ் பண்ண முடியும். அப்ப 4 பேடை நீங்க யூஸ் பண்றதுல நம்மளோடதுல 1 இல்ல 2 யூஸ் பண்ணாலே போதும்.
Okay ma'am.
உங்களுக்கு அந்த ரேட் வந்து அதை விட இது அஃபோர்டபுளா தான் இருக்கும். இன்னைக்கு 100 ரூபான்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது சார்.
Okay ma'am.
அதே மாதிரி வாங்கிட்டாங்க, ஒரு தடவை எங்க ப்ராடக்ட்டை பயன்படுத்திட்டாங்கன்னா திரும்ப இந்த ப்ராடக்ட்டை தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டா மக்கள் மத்தியில ரொம்ப இது வந்து ரொம்ப அட்ராக்டிவான ப்ராடக்டா இருக்கு. பெண்கள் திரும்ப திரும்ப வந்து வாங்குறாங்க. இதை பிசினஸாவும் பெரிய அளவுல ரீச் பண்ணிட்டு இருக்காங்க சார் எங்களோட மாமானியன் napkin.
Okay okay madam. இப்போ நார்மலாக இப்போ பீப்புள்ஸ் இப்போ உங்கள்கிட்ட இந்த ப்ராடக்ட் வாங்கினா ஸோ எப்படி எப்படிலாம் நம்ம உங்களை ரீச் பண்ணலாம்?
சார் ப்ராடக்ட்டை வந்து ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணி கஸ்டமரா வராங்க சார். அதுக்கப்புறம் அவங்க பிஸ்னஸா ரீசெல்லர் வாய்ப்பு கொடுக்குறோம். மினிமம் ஒரு 2000 ரூபாயில இருந்து இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். அவங்க அதை தொழில் முனைவோரா எடுத்து அந்த ஏரியா ஃபுல்லா நாவே பண்ணணும், வெண்டார்ஷிப் எடுத்து பண்ணலாம். ஸோ அவங்க கடைங்களுக்கு சப்ளை பண்ணலாம். அவங்க அந்த ஏரியால ஃபுல்லா விரிவுபடுத்தி இந்த வியாபாரத்தை நல்லபடியா பண்ணலாம் சார். எங்ககிட்ட தான் கொரியர் பண்ணி தான் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நாங்கள் அனுப்பிட்டு இருக்கோம். சப்போஸ் அவங்க அந்த ஏரியாலேயே வெண்டார்ஷிப் எடுத்துட்டாங்கன்னா நியர்பைல இருக்கக்கூடிய மக்களை வந்து அவங்க கனெக்ட் பண்ணி அந்த ப்ராடக்ட்டை வாங்குற அளவுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்து விட்டுருவோம் சார் அவங்களுக்கு.
நீங்கள் பிஸ்னஸ் பற்றி சொல்கிறீங்க, அதை பண்ணலான்னு. இப்போ பிஸ்னஸ் எடுத்து பண்ணுனா ஸோ அவங்களுக்கு வந்து எப்படி உங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க, என்னென்ன விதத்தில் நீங்கள் கைட்லைன்ஸ் கொடுப்பீங்க?
சார் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் எங்ககிட்ட வாங்கி ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபுல்லாவே நாங்கள் கைட் பண்றது என்னன்னா, ப்ராடக்டை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எதையோ அதாவது வச்சுட்டு தூக்கி போடுறது தானே, இதுல என்ன இருக்கு அப்படின்றது இல்லாம அவங்களுக்கு ஆன்லைன்ல நிறைய ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்குறோம், ஆஃப்லைன்லயும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். ட்ரைனிங் இருக்கு எங்ககிட்ட. இந்த ப்ராடக்ட் பத்தின நாலேஜ் முழுமையான விளக்கங்கள், இந்த ஆனியான்னா என்ன, ஃபார் இன்ஃப்ராரெட்னா என்ன, மேக்னெட்டிக், நானோ சில்வர், கைட்டின், 8 வகையான அந்த லேயரை பத்தின விளக்கங்கள் எல்லாமே ப்ராடக்ட் பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு காமிச்சு தான் ட்ரைனிங் கொடுக்குறோம் சார். அது போக அவங்களோட சர்க்கிள்ல இருக்கவங்களுக்கும் ட்ரைனிங் எடுக்கணும்னா நானே வந்து 1 to 1 அவங்களுக்கு வந்து கைட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இது போக அவங்க தொழில் முனைவார உருவாயிட்டாங்க அப்படின்னா பிஸ்னஸா டிஜிட்டல் விசிட்டிங் கார்டும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். டிஜிட்டலாவே அவங்களோட நம்மளோட ப்ராடக்டை ப்ரொமோட் பண்றதுக்கு ஆன்லைன், ஆஃப்லைன், இன்ஸ்டா, ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாத்துலயுமே நம்ம வந்து எப்படி பேசணும், ஒரு தொழில் முனைவோர்னா யாரு அப்படின்ற விதத்துல நிறைய அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஓகே மேடம், ஒரு டீட்டெயில் எல்லாமே சொல்லிட்டீங்க. ஸோ மக்களுக்கு ஸோ நேச்சுரலாக டக்குன்னு புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு நிமிஷத்தில் டீட்டெயில் அப்படியே கொஞ்சம் சொல்கிறீங்களா?
சார் இப்போ நம்மளோட ப்ராடக்ட்ல இருக்கு இல்லையா, இதுதான் அந்த ஆனியான் ஸ்டிப்பு சார்.
ஆ
இது வந்து பியூர் பிளான்ட் பேஸ் ஃபைபர். இதுல தான் அந்த anion far infrared magnetic nano silver chitin 5 வகையா தொழில்நுட்பம் இருக்கு சார்.
ஓகே ஓகே மேடம். ம்
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த அளவு குவாலிட்டி கொடுத்துருக்கோம்னா ஒன்ஸ் இதை ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம் சார். ஏன்னா ஃபுட் கிரேட் மெட்டீரியல்ல தான் பண்ணியிருக்கோம். இதுல 5 பேட் இருக்கும்.
ஓகே ஓ, ஈஸியாக ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சாஃப்ட்னஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக கடையில் விற்கிற பிளாஸ்டிக் பேட்ஸு, இது ரீசைக்கிள் மெட்டீரியல்.
ஓகே மேடம். ம்.
நீங்கள் டச் பண்ணி பாருங்க எந்த அளவுக்கு ரஃப்பாக இருக்கு.
ஓகே மேடம். இது இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கிற லீடிங் பிராண்ட் இது.
லீடிங் பிராண்டு நான் ஒட்டியிருக்கேன், எந்த அளவுக்கு சொரச எந்த அளவுக்கு இருக்கு.
ஓகே மேடம். இது கொஞ்சம் நல்லா ரஃப்பாக இருக்குது. ரெண்டுமே ரஃப்பாக தான் இருக்குது.
ஆமாம், இது நம்மளோட ப்ராடக்ட் தொட்டு பாருங்க.
Okay madam. Okay madam.
ஏன்னா இது வந்து நீங்க ஆண்களா இருந்தாலும் ஏன் நம்ம டச் பண்ண சொல்லி பார்க்கறோம்னா,
ஆமாம், இதை கம்பேர் பண்ணுறதுக்கு பட் நம்ம ப்ராடக்ட் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது, இந்த ப்ராடக்ட் கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது நல்லா.
ஆமா, ஏன்னா இதுதான் வந்து இன்ஃபெக்ஷனை கொடுக்கும், Rashes கொடுக்கும், பாக்டீரியாவை வளர விடும்.
Okay madam. ஓகே.
இதுல பெர்ஃப்யூம் இருக்கு, டயாக்சின் இருக்கு, ப்ளீச்சிங் இருக்கு, எல்லாமே சேர்ந்துதான் கர்ப்பப்பையில புற்றுநோய் வரைக்கும் உருவாக்குது.
Ah.
பட் நம்மளோட ப்ராடக்ட்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே பியூர் காட்டன்ல பண்ணியிருக்கோம்.
Okay madam. ம்.
அந்த டச் பண்ணாலே உங்களால ஃபீல் பண்ண முடியும்.
ம்.
நீங்க ஆண்களா இருந்தாலும் பெண்களுக்கு நீங்க உங்களோட அம்மாவா இருக்கட்டும், தாய்மா, அவங்களோட சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே நீங்க ப்ராடக்ட்டை பத்தின நாலேஜ் வந்து நீங்க கொடுக்கலாம்.
ம். ம். Okay madam.
பெண்களுக்கான மட்டுமே இது கிடையாது, ஆண்களும் தெரிஞ்சுக்கணும் அவசியம்.
ம்.
ஏன்னா அவங்களோட ஆரோக்கியமும் உங்களோட முக்கியமா இருக்கு இல்லையா
ஓகே. ம். Okay madam. இப்போ இதில் என்னென்ன சைஸ் மேடம் இருக்குது இந்த?
சார்? நம்மளோடதுல XXL sir. இது 5 பேடு இருக்கும் sir.
ம். Okay.
320 mm XXL.
Okay madam.
இது இந்த மாதிரி ஆனியான் ஸ்டிப்போட சைஸ் நல்லா லாங்கா இருக்கும். இது வந்து ஹெவி ஃப்ளோ டேஸ்ல யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
ம். ஓகே.
இது வந்து எக்ஸ்எல், இது வந்து XL 320, இது வந்து 280 mm sir.
ம்.
280 mm 6 பேட்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து ஆனியான் ஸ்டிப்போட சைஸ் மட்டும் சின்னதாக இருக்கும். பட் அப்சார்ப்ஷன் ரெண்டுத்துலையுமே 240 ml வரைக்கும் அரௌண்டு தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணும். ஸோ இதோட லென்த் வந்து இந்த மாதிரி.
Okay madam.
இது வந்து நார்மல் ஃப்ளோ டேஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
ஓ.
ஸோ எங்ககிட்ட காம்போவாக இது ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்கிட்டாங்கன்னா 2 மாதத்துக்கு தாராளமாக அழகாக இந்த ப்ராடக்ட் 200 ரூபாய்க்கு கரெக்டாக இருக்கும்.
ம். Okay madam.
So heavy flow டேஸ்க்குல இதுலேயும் நார்மல் ஃப்ளோக்கு இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் 5 பேடு, இதில் 6 பேடு, மொத்தம் 11 பேடு வரும். 2 மாதத்துக்கு மிக்ஸ் பண்ணிட்டாங்கனாலே ஒரு மாதத்துக்கு 100 ரூபாய் தான் செலவாகும்.
Okay madam.
நார்மலாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ml கூட தாங்காது இந்த பிளாஸ்டிக்கு.
ம். ம்.
அப்போ கிட்டத்தட்ட 5 பேடு அவங்க மாத்துற மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா அப்சர்வ் பண்ணும். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு பேடு இல்லை 2 பேடு தாராளமாக போதும். ஹெவி ஃப்ளோ டேஸ்ல உங்களுக்கு 1 2 மாற்றிக்கலாம். Third day, fourth day, fifth டேக்கு இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம் sir.
Okay madam.
So rate wise பார்க்கும்போது 100 ரூபாய்க்கு அழகா உங்களுக்கு இதுவே போதும். கர்ப்பப்பையை பாதுகாக்கிறதுக்கு முக்கியமான டெக்னாலஜி பேஸ் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம். நிறைய பெண்கள் வந்து பயன்படுத்தி ரொம்ப ஆரோக்கியத்தை பாதுகாத்துட்டு இருக்காங்க. பெண் குழந்தைங்களுக்கும் இதை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க சார்.
பேடு அப்சார்ப்ஷன் நிறைய இழுக்குன்னு சொன்னீங்க, அது லைவாகவே எனக்கு காட்டுங்களா எந்த அளவுக்கு இழுக்குன்னு?
கண்டிப்பா சார்.
ம்.
இது வந்து 240 ml நம்ம வாட்டர் வச்சிருக்கோம் சார். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு இது வந்து XXL napkin, அதுலேருந்து நான் எடுத்திருக்கேன் ஒரு பேடு.
Okay madam. ம். ம்.
ஸோ இப்போ வந்து நான் இதை ஸ்டிக் பண்ணிட்டு உங்களுக்கு வாட்டர் மேலே ஊற்றி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணுது அப்படின்னு.
அதாவது உங்களுக்கு ஒரு நிமிஷத்துலேயே அப்சர்வ் பண்ணிரும். நல்ல ஒரு ட்ரைனஸ் ஃபீலிங் கொடுக்கும், ஈர உணர்வே இருக்காது.
Okay madam. ம். ம்.
நார்மலாக கடையில் வாங்குறது பார்த்தீங்கன்னா வெறும் 30 ml கூட தாங்காது.
ம்.
இப்போ நான் 250 ml வரைக்கும் வாட்டர் ஊற்றிட்டேன்.
Okay madam.
நீங்களே டச் பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு அது சாஃப்டாக இருக்குன்னு.
ம். ஓகே மேடம். இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிட்டு 250 ml.
ஊற்றியாச்சு. இப்போ நான் பாருங்கள் எடுக்கிறேன், ஒரு ட்ராப் கூட கீழே தண்ணி வடியாது,
ஆமாம் மேடம், சிங்கிள் ட்ராப் கூட கீழே எதுவுமே செட் ஆகல.
வடியல.
ஆ ஓகே.
அதே மாதிரி இதை நீங்கள் டச் பண்ணாலும் உங்களுக்கு ஈரமாகவே இருக்காது.
ம். ஆமாம்.
எவ்வளோ அமுக்குனாலும் உங்களால் தண்ணியை வெளியே எடுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸாக இருக்கும்.
Okay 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 madam. Okay madam.
பார்த்தீங்களா?
ம். Okay madam.
250 ml வரைக்கும் நான் வாட்டர் ஊற்றினேன். இதுதான் சார் இதோட ஸ்பெஷல்.
Okay madam.
இதில் இருக்கிற ஆனியான் ஸ்டிப்பும் நமக்கு வந்து இது ஃபர்ஸ்ட் பாருங்கள், இந்த லேயருமே ஃபுல்லாக காட்டன் தான், பியூர் காட்டனில் பண்ணியிருக்கோம்.
ம்.
100% குவாலிட்டியான காட்டனில் பண்ணியிருக்கோம் சார்.
Okay madam.
பாருங்கள் எவ்வளோ ஹோல்ஸ் இருக்குது. இது வந்து ஸ்கின்ல டச் ஆகும்போது அரிப்போ தொந்தரவோ எதுவுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ம். எந்த இச்சஸும் இருக்காது.
ஆமாம் சார்.
ஓகே மேடம்.
இது இந்த ஆனியான் ஸ்டிப்பு.
ம்.
இதுதான் வந்து பாக்டீரியா எலிமினேட் பண்ணும். ஒரு டிராப் வந்தால் கூட 107 பாக்டீரியா உருவாகும். ஸோ தொடர்ந்து இந்த நாப்கின் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அந்த வயிறு வலி, இன்ஃபெக்ஷன், இச்சிங்கு, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே வராத அளவுக்கு தடுக்கக்கூடியது.
ஓகே மேடம். ம். Okay madam.
இதுவும் பியூர் காட்டனில் இந்த ஆர்கானிக் ஜெல் வச்சுருக்கோம் நாங்கள்.
ம். Okay madam.
இதுதான் சார் அந்த ஜெல்லு. இப்போ நம்ம ஊற்றுனது எல்லாமே இந்த ஜெல்லாக மாறிடுச்சு பார்த்தீங்களா?
ஜெல்லா அப்படியே. ஆ ஓகே.
இது வந்து பியூர் ஒரு காட்டன் லேயர் தான், உள்ள காட்டனில் இந்த ஜெல்லு வச்சுருக்கோம்.
Okay madam.
அதுக்கப்புறம் இதுவுமே வந்து பயோடிகிரேடபிள். இந்த லாஸ்ட் லேயருமே பார்த்தீங்கன்னா நிறைய ஹோல்ஸ் இருக்கும் உள்ள.
ம்.
ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு அப்படியே பீல் பண்ணால் பீல் ஆயிரும். இதுவும் மண்ணோட மண்ணாக மக்கக்கூடியது.
Okay madam.
Normal pad கடையில் வாங்குறது பார்த்தீங்கன்னா அதுக்கும் கம்பேர் பண்ணிடுவோம்.
ம்.
ஸோ அது எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணுதுன்னு பாருங்க.
Okay madam.
இதில் நான் ஃபஸ்ட்டு ஒரு 50 ml மட்டும் தண்ணி ஊற்றுறேன். 50 ml கூட இது அப்சர்வ் ஆகாது.
ம்.
பட் பாருங்கள், ஒரு 50 ml தான் இதில் எடுத்திருக்கேன். நீங்கள் பாருங்கள், அந்த 50 ml நான் ஊற்றுறேன். விலை கம்மின்னு சொல்லி இதை வாங்குறாங்க, பட் எந்த அளவுக்கு இது ஆபத்து அப்படின்றது இன்னும் மக்களுக்கு புரியல.
ம்.
ஸோ இப்போ 50 ml ஊற்றியும் இதில் கை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஈரம் அப்படியே இருக்கும், தண்ணியாக வருது.
ம், ஃபுல்லாக வந்து அப்படியே தெரியுது. ஆ.
அப்போது ஒருத்தவங்க ஒரு கேர்ள் வந்து காலையில் ஸ்கூலுக்கு வச்சுட்டு போகிறாங்களே, ஒர்க்கிங் பர்சன்னா 50 ml கூட தாங்காத இந்த நாப்கினை நீங்கள் 50 ரூபா 40 ரூபாய்க்கு வாங்கி ஏன் நம்ம வந்து இங்கே பாருங்க ஸ்வெட் ஆகுது.
ம் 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 அப்படியே கீழே அப்படியே சொட் ஆகிட்டு இருக்கு. ஓ.
இது ஃபுல்லாகவே நம்ம பாடியில் வந்து திரும்ப உள்ளே போகும். இன்ஃபெக்ட் இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி ஊற்றுன 50 ml வெளியே வந்துருச்சு.
ஆ, Okay madam.
So இவ்வளோ குவாலிட்டியே இல்லாத பிளாஸ்டிக் நாப்கின் இது ஃபுல்லான்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் லேயருமே வந்து பியூர் காட்டன்லாம் கிடையாது, ரீசைக்கிள் மெட்டீரியல் தான்.
ம் ம் Okay madam.
ஃபுல்லாக வந்து பலூன் மாதிரி பிளாஸ்டிக்.
ம், ஓகே மேடம்.
இதில் இருக்கிற யூஸ் பண்ணியிருக்க ஜெல்லுமே வந்து சிலிக்கான் ஜெல்.
ம்
இதுதான் இந்த இன்ஃபர்டிலிட்டியை உருவாக்குறது.
Okay madam.
Gel இருக்கும், இது சிலிக்கான் ஜெல்.
ம்
இதை மண்ணோட மண்ணாக மக்காது, 700 ஆண்டுகள் ஆகும். ஸோ நம்மளோட ப்ராடக்ட் பியூர் காட்டன்.
ஓகே மேடம். ம்
இங்கே பாருங்க ஜெல்லு பார்த்தீங்களா, ஒரு ட்ராப் கூட தண்ணி எடுக்க முடியாது.
ஆமாம் மேடம், ஃபுல்லாக அப்படியே ஜெல்லாக கன்வெர்ட் ஆகிட்டு.
ஆமாம்.
ஓகே.
ஸோ இதுதான் சார் நம்மளோட ப்ளஸ்.
ம், இப்போ பிஸ்னஸ் இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்கிறீங்க. ஸோ மினிமம் 2000 சொல்கிறீங்க. ஸோ மினிமம் 2000 இருந்தால் ஸோ உங்கள்கிட்ட வந்து எப்படி அப்ரோச் பண்ணுறது? ஸோ மினிமம் 2000 வச்சு நம்ம எப்படி ப்ராஃபிட்டபிள், அதை பற்றி டீட்டெயில்ஸ் அப்படியே சொல்லுங்கள் மேடம்.
நம்மக்கிட்ட மினிமம் 2000லேருந்து இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். 2000 ரூபாய்க்கு 25 பேக்கெட் கொடுக்குறோம். இதில் நாங்கள் ஸ்லாப் வச்சுருக்கோம் சார். 2000 ரூபாய்க்கு 25 பேக்கெட்டு, ஒரு பேக்கெட்டோட காஸ்ட் 80 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். நீங்கள் 99க்கு சேல் பண்ணிக்கலாம்.
ம்
123 ரூபா எம்ஆர்பிலேருந்து 24 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கஸ்டமருக்கே கொடுக்குறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கு இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் இந்த 25 பேக்கெட்டை கொடுப்பீங்க.
ஓகே மேடம்.
அதுக்கப்புறம் 50 பேக்கெட்டு 100 பேக்கெட்டு பேக்கெட் வரைக்கும் கொடுக்குறோம். கிட்ட எந்த வகையிலையும் இது வந்து நஷ்டம் ஆகாது. இப்போ நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு இன்ஃபெக்ஷன், இச்சிங், Rashes இந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே வராதுன்னு நான் சொல்றேன் இல்லையா? ஸோ நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை கொடுத்துட்டு நீங்கள் காசை ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். அந்த 2000 ரூபாய்க்கு நீங்கள் ப்ராடக்ட் வாங்கிட்டு நாங்கள் சொன்ன விஷயம் எதுவுமே சரியில்லை அப்படின்னா நீங்கள் காசை கொடுத்துட்டு கூட ப்ராடக்ட்டை கொடுத்துட்டு நீங்கள் காசை ரிட்டர்ன் வாங்கிக்கலாம் சார்.
ஓகே மேடம். ம்
அந்த அளவுக்கு நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம். இதில் எக்ஸ்பிரி பார்த்தீங்கன்னா 3 வருஷம் எக்ஸ்பிரி டேட் இருக்குது sir.
Okay ma'am.
ISO FDA CE certified product, 3 வருஷம் எக்ஸ்பிரி இருக்குது இந்த பேக்கெட், இந்த ப்ராடக்ட்டுக்கு.
ம் Okay ma'am.
so Expiry date எல்லாமே நாங்கள் இங்கேயே கொடுத்துருக்கோம். எக்ஸ்பிரி டேட்டு அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இதுலேயே நாங்கள் கொடுத்துருக்கோம் சார்.
ஓகே.
ஸோ பெண்கள் தொழில் முனைவோரை, எங்களோட நோக்கம் என்னன்னா 1 கோடி பெண் தொழில் முனைவோரை உருவாக்கணும் அப்படின்றது தான். ஏன்னா ஒரு பெண் ஆரோக்கியமா இருந்தா அந்த வீடு ஆரோக்கியமா இருக்கும், இந்த சமுதாயம் ஆரோக்கியமா இருக்கும், குழந்தைகள் வருங்கால தலைமுறை ஆரோக்கியமா இருக்கும். ஒரு கர்ப்பப்பையை பாதுகாக்கிறதுக்கு தேவையான அத்தனை விஷயமும் இந்த நாப்கின்ல இருக்கு சார். எந்த கெமிக்கலோ பெர்ஃப்யூமோ ப்ளீச்சிங்கோ கிடையாது. அதனாலதான் நாங்கள் ஃபாரின்ல இருந்து இம்போர்ட் பண்ணி ரொம்ப தரச்சான்றதெல்லாம் பார்த்து சர்டிஃபை பண்ணி இப்போ கஸ்டம்ஸ்ல கிளியர் பண்ணி நம்ம இந்த ப்ராடக்ட்டை கொண்டு வந்திருக்கோம். தைரியமா பண்ணலாம், நாங்களும் அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கோம். தைரியமா இந்த ப்ராடக்ட் எடுத்து நீங்க நிச்சயமா வெற்றி பெற முடியும்.
ஓகே மேடம், ஃபைனலாக உங்களோட டீட்டெயில்ஸ் எப்படி கான்டாக்ட் பண்ணுற அப்படியே சொல்லுங்கள் மேடம்.
சார், இது வந்து எங்ககிட்ட நேரில் வரதுனாலும் காரைக்குடி வரலாம், எங்களை மீட் பண்ணலாம். எங்களை பற்றி நான் ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தாராளமாக இந்த ப்ராடக்ட் எடுத்து பண்ணலாம். என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து 7540000452 இந்த நம்பர் இருக்கு. momanion.shop.com வெப்சைட்டும் இருக்கு. momanion.com இன்னொரு வெப்சைட், ரெண்டு வெப்சைட் வச்சிருக்கோம். எதுலனாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், நேரில் வரலாம். எங்களை எந்த வகையில் வேணாலும் நீங்கள் தொடர்பு பண்ணிக்கலாம் சார்.
Okay madam.
24/7 நாங்கள் சர்வீஸ் பண்ணுறதுக்கே தயாராக இருக்கோம் sir.
Okay, thank you madam.
Thank you sir.